ஒரு மனிதன் வாழ்நாளில் ஆயிரம் வார்த்தைகளை கேட்பான். ஆனால் ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் உயிருக்குள்ளே எளிதாக நுழைந்து நம் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு ஆழமான தாக்கத்தை நமக்கு ஏற்படுத்தும். அதுதான் இந்த வாக்கு உன் செவிகளில் இப்பொழுது கேட்ட இந்த நிமிடம் நீ நினைத்தது உனக்கு நடந்தே தீரும். இது பாபா கூறும் வார்த்தை. இது வெறும் வாசகம் அல்ல, இது ஒரு தீர்வு, அதிரடி மாற்றத்திற்கான தருணம். உன் கனவுகள் தொலைவில் இருந்தது, இப்பொழுது அந்த கனவுகள் அருகில் நெருங்கி வந்திருக்கின்றது. பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து விட்டது. தொலைந்து போன நம்பிக்கையோடு இப்பொழுது பாபா உன்னை நோக்கி வந்து விட்டேன். இந்த சாயியின் அருள் வாக்கு உன் செவிகளில் இப்பொழுது ஒலிக்கின்றது என்றால் நீ கேட்டதை நான் நிச்சயம் தருவேன். நீ வேண்டியதை நிச்சயம் நான் உனக்கு கொடுப்பேன். மனது, அந்த மனதில் உருவாகக்கூடிய ஆசைகள், அதை நிறைவேற்றக்கூடிய சக்திகள் இந்த பாபாவின் அருள் நேரம் கிடைத்திருப்பதால் உன் வாழ்க்கையின் இப்பொழுது நல்ல நேரமும் ஆரம்பித்து விட்டது. பாபாவின் இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் பலிக்கும். இதை நீ கேட்டால் நிச்சயம் நீ மனதில் எதை நினைக்கின்றாயோ அந்த விஷயம் நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். நம்பிக்கை, அமைதி, தயை இவை எல்லாம் இருக்கும் இடத்தில் இந்த பாபாவின் வாக்கும் எப்பொழுதும் பலிக்கும் தன்மையை பெறும். சில நேரத்தில் நீ தனிமையில் அழும்பொழுது என்னுடைய விரல்கள் வந்து உன் கண்ணீரை துடைத்து உன் மனதை ஆறுதல் படுத்துகின்றது. அந்த சமயம் மனமானது அடங்கி ஆறுதலை ஏற்கின்றது. அடுத்த நொடியே அந்த மனமானது அடங்காமல் ஆறுதலை தேடி திரியவும் செய்கின்றது. இப்படி என் குழந்தையாகிய நீ பரிதவிப்போடு வாழ்வதை நான் பார்த்திருக்கின்றேன். அந்த தவிப்பு எல்லாம் இப்பொழுது அடங்கும் நேரம் வந்து விட்டது. யாரிடமும் சொல்லாமல் மனதிற்குள் வைத்த அந்த ஆசைகளை எல்லாம் இந்த பாபா நான் அறிந்திருப்பதால் அதை உனக்கு நிறைவேற்றியும் கொடுப்பேன். உன்னுடைய ஆசைகள் அத்தனையும் நிறைவேறும். நடக்காத ஆசைகளும் நிறைவேறாத விருப்பங்களும் இப்பொழுது நிறைவேறி உன் கரத்தை வந்து சேர்ந்து முழு மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும். மீள முடியாத பிரச்சனை, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு இந்த பாபாவுக்கு நீ நன்றி சொல்லும் தருணம் இப்பொழுது அழகாக கைகூடி வந்திருக்கின்றது. எதற்காக பிறந்தோம், எதற்காக வாழ்கின்றோம், என்ன சாதித்தோம், இப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடைத்திருக்கின்றதே என்று ஒரு பொழுதும் நீ உன்னுடைய விதியை நினைத்து கவலை கொள்ளாதே. நாம் இந்த பூமியில் பிறந்திருக்கின்றோம், நல்லபடியாக வளர்ந்திருக்கின்றோம், வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், சாதிப்போம் என்கின்ற நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களோடு வாழ்ந்தால் உனக்கான எல்லா நன்மைகளும் உன்னிடம் வந்து சேரும். எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் நீ தொலைத்து விடு. என்னுடைய பாதத்தில் நீ சரணடைந்து விடு. உன்னுடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் என்னுடைய பாதத்தில் ஒப்படைத்து விட்டு நிம்மதியான மனநிலையோடு நீ இருக்க வேண்டும்.
இன்று உன் வேலை முடியாதது போல தோன்றலாம். ஆனால் மறுகணமே அது முடிவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டு நல்லபடியாக முடியவும் செய்யும். வாழ்க்கை மங்கலானது போல இப்பொழுது இருக்கின்றது உனக்கு. ஆனால் ஒளி நிறைந்த வாழ்க்கையை மறுகணமே உனக்கு நான் கொடுக்கவும் செய்வேன். சாதிக்க வேண்டுமானால் அழுவது மட்டும் போதாது, எழுவதுதான் முக்கியம். நீ முதலில் உன்னை நம்பு, பிறகு என்னை நம்பு. நிச்சயம் வெற்றி உன்னை தேடி வரும். நம்பு, அமைதியாய் இரு, பதில்கள் தானாக வரும். அதற்கான நேரத்தை நீ மதி. நீ வாழ வாழ ஆசைப்படுகின்றால் பாபா உன் எதிர்காலத்தை பாதுகாக்கும் மனிதனாக நான் இங்கே இருக்கின்றேன். உன்னால் முடியாது என்று நினைக்காதே. ஒவ்வொரு நாளும் உனக்கான வாய்ப்பை கொடுத்து அனைத்து காரியத்தையும் நான் சுலபமாக நீ முடிக்க நான் உதவியை செய்திடுவேன். ஒவ்வொரு நாளும் என்னை மனதில் நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம் என்று சொல். என்னுடைய நாமம் உன்னுடைய பிரார்த்தனையை கேட்கும். உன் வலிகளையும் வேதனைகளையும் குறைத்து விடும். நல்லது நடக்கும்.